ನಾವೆಲ್ರಿ ನಾವೆಲ್ರಿ ಏಯ್, ಬೇಡ ಬೇಡ, ನಿಲ್ಲ ನಿಲ್ಲ ನಿಲ್ಲ, ಒಂದ್ ನಿಮಿಷ ರೀ, ಒಂದ್ ನಿಮಿಷ ರೀ. ಯಾರವನು? ಅಲ್ಲಪ್ಪ, ಮಾತಾಡಕ್ಕಿಂತ ಮುಂಚೆ ಗಲಾಟೆ ಮಾಡಕ್ ಬಂದ್ರಿ ಇವರು.
ಇವತ್ತು ಬಿಡಿ, ಅವ್ರ ಲೇಡೀಸ್ ಅವ್ರಿಗೆ ನೀವು ಬೆಟ್ಟಿದಾರ ಅಂತ ಅವರು ಟೆನ್ಷನ್ ಆಗಿದೆ.
ಇಲ್ಲಪ್ಪ, ನಾವ್ಯಾಕೆ ಲೇಡೀಸ್ ಬೇಟನ?
ಬಿಡಿ ಬಿಡಿ, ಆಯ್ತು ಬಿಡಿ.
பெங்களூருவில் நடிகை ஹர்ஷிகா தனது கணவருடன் ஹோட்டலுக்கு சாப்பிடச் சென்றுவிட்டு திரும்பிய போது அவர்களது காரை சூழ்ந்து கொண்டு 30க்கும் மேற்பட்டவர்கள் தகராறில் ஈடுபட்டதாக பரபரப்பு புகார் அளித்துள்ளார். தகராறுக்கு காரணம் என்ன? கன்னட நடிகை ஹர்ஷிகா பூனச்சா. இவர் 2008ஆம் ஆண்டு PUC படம் மூலம் அறிமுகமானவர். அதன் பிறகு கன்னடம் மற்றும் தெலுங்கில் ஏராளமான படங்களில் நடித்துள்ளார். ஹர்ஷிகா தனது கணவர் மற்றும் குடும்பத்துடன் பெங்களூருவில் உள்ள ஃப்ரேசர் நகர் பகுதிக்கு அருகில் உள்ள புலிகேஷி நகரின் மஸ்ஜித் சாலையில் உள்ள கரமா என்ற ரெஸ்டாரண்டில் சாப்பிட சென்றுள்ளார். சாப்பிட்டு முடிந்த பிறகு வீட்டுக்கு புறப்பட காரில் ஏறிய பின்னர் காரை பார்க்கிங்கிலிருந்து வெளியே எடுத்தபோது திடீரென இருவர் ஓட்டுநர் பக்கம் சென்று வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளனர். தங்களது கார் கொஞ்சம் பெரியதாக இருந்ததால் புறப்படும் போது அவர்கள் மீது உரசியதாக கூறியுள்ளார். அவர்களிடம் பேசிக்கொண்டே ஓட்டுநர் காரை நகர்த்திய போது அவர்கள் தகாத வார்த்தையில் திட்டியதாகவும் தனது கணவரை தாக்க முற்பட்டதாகவும் நடிகை ஹர்ஷிகா கூறியுள்ளார்.
ನಾವೆಲ್ರಿ ನಾವೆಲ್ರಿ, ಏಯ್, ಬೇಡ ಬೇಡ, ನಿಲ್ಲ ನಿಲ್ಲ ನಿಲ್ಲ, ಒಂದ್ ನಿಮಿಷ ರೀ, ಒಂದ್ ನಿಮಿಷ ರೀ. ಯಾರವನು? ಅಲ್ಲಪ್ಪ, ಮಾತಾಡಕ್ಕಿಂತ ಮುಂಚೆ ಗಲಾಟೆ ಮಾಡಕ್ ಬಂದ್ರಿ ಇವರು.
ಇವತ್ತು ಬಿಡಿ, ಅವ್ರ ಲೇಡೀಸ್ ಅವ್ರಿಗೆ ನೀವು ಬೆಟ್ಟಿದಾರ ಅಂತ ಅವರು ಟೆನ್ಷನ್ ಆಗಿದೆ.
ಇಲ್ಲಪ್ಪ, ನಾವ್ಯಾಕೆ ಲೇಡೀಸ್ ಬೇಟನ?
ಬಿಡಿ ಬಿಡಿ, ಆಯ್ತು ಬಿಡಿ.
தனது கணவர் மிகவும் அமைதியாக இருந்ததாகவும் அப்போது திடீரென 30க்கும் மேற்பட்டோர் அந்த இடத்தில் குவிந்து பணம் கேட்டு கணவரின் செயினை பறிக்க முயன்றதாக கூறியுள்ளார். சற்று நேரத்திற்குள் அவர்கள் தங்களுடைய காரை சேதப்படுத்தி தங்களை தாக்க முயன்றதாகவும் அவர்கள் அனைவருமே உள்ளூரைச் சேர்ந்தவர்கள் எனவும் கூறியுள்ளார்.
ನಿಲ್ಲ ನಿಲ್ಲ ನಿಲ್ಲ, ಒಂದ್ ನಿಮಿಷ ರೀ, ಒಂದ್ ನಿಮಿಷ ರೀ. ಯಾರವನು? ಅಲ್ಲಪ್ಪ, ಮಾತಾಡಕ್ಕಿಂತ ಮುಂಚೆ ಗಲಾಟೆ ಮಾಡಕ್ ಬಂದ್ರಿ ಇವರು.
ಇವತ್ತು ಬಿಡಿ, ಅವ್ರ ಲೇಡೀಸ್ ಅವ್ರಿಗೆ ನೀವು ಬೆಟ್ಟಿದಾರ ಅಂತ ಅವರು ಟೆನ್ಷನ್ ಆಗಿದೆ.
ಇಲ್ಲಪ್ಪ, ನಾವ್ಯಾಕೆ ಲೇಡೀಸ್ ಬೇಟನ?
ಬಿಡಿ ಬಿಡಿ, ಆಯ್ತು ಬಿಡಿ.
பெங்களூருவில் உள்ள உள்ளூர்வாசிகளான தாங்கள் எவ்வளவு பாதுகாப்பாக இருக்கிறோம் என கேள்வி எழுப்பியுள்ள நடிகை, பாகிஸ்தானில் வசிக்கிறோமா ஆப்கானிஸ்தானில் வசிக்கிறோமா என தனது ஆதங்கத்தை இன்ஸ்டா பக்கம் மூலம் தெரிவித்துள்ளார். வீடியோ வேகமாக பரவிய நிலையில் தகராறு தொடர்பாக பெங்களூரு போலீசார் விசாரணை நடத்தி வருவதாக கூறப்படுகிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.